மேலறை தியானம், நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் எமிலி சி மார்செலெக், இட்டாஹோ, யுஎஸ்ஏ. தலைப்பு: நாம் பேசும் வார்த்தைகள். வாசிக்க வேண்டிய வேத பகுதி எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் தொடங்கி முப்பத்தி ரெண்டாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகியிரு, அவைகளால் கள்ளப்போதகர்களான அவர்கள் அதிக அவபக்தி உள்ளவர்களாவார்கள். எனது சக வேலையாள் ஒருவர் அடிக்கடி தனது கோபத்தில் கையில் இருப்பதை எறிவது, தகாத வார்த்தைகளை பேசுவது போன்ற செயல்களை வெளிப்படுத்துவார். நானும் இன்னொரு சக வேலையாளும் முறுமுறுப்பதும் அவரை பற்றி கூடாமல் பேசுவதுமாக இருப்போம். ஒரு நாள் மாலையில் எனது சக வேலையாளிடம் அவருடைய தவறை சொல்ல ஆரம்பிக்க அவர், மன்னிக்கவும், அவருடைய தவறுகளை பற்றி இனிமேல் பேச எனக்கு விருப்பமில்லை என்றார். அவர் சொன்னது ஆச்சரியமாயிருந்தது. என்னை தர்ம சங்கடமான நிலைக்கு தள்ளியது. சிறிது நேரம் சிந்தித்தேன். வேலை நேரத்தில் தேவையற்ற பேச்சுக்கள் பேசியிருக்கிறேன் என்பதை உணர்ந்தேன். நானும் அவரை பற்றி தீமையாக ஒன்றும் பேசுவதில்லை. அவரில் உள்ள நல்லவைகளை மட்டும் நோக்குவது என்று தீர்மானித்தோம். சக வேலையாளை பற்றி தீமையாக பேசுவது அல்லது மேலதிகாரியை பற்றி தவறாக பேசுவதனால் ஒன்றும் பாதகமில்லை என்று நினைக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட நேரங்களில் எமதுள்ளத்தில் வெறுப்பு, கசப்பு, கோபம் ஆகியவை நாம் அறியாமலே வளர்ந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். நாம் எமது சக வேலையாளை பற்றி பேசாமல் விட்டதால் அவர் உடனே திருந்திவிடவில்லை. ஆனால் எனதுள்ளத்தில் மாற்றம் ஏற்பட்டது. திருப்தியும் மகிழ்ச்சியும் என்னை நிரப்பியது. ஜெபம். அன்பான கடவுளே, எனது நாவையும் சிந்தனைகளையும் கட்டுப்படுத்த காவல் வையுங்கள். நல்லதை நினைக்கவும் நல்லதை பேசவும் வழி நடத்துங்கள். ஆமீன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: எனது பேச்சு உலகை நான் பார்க்கும் முறைக்கு வழி நடத்தும். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பிரசன்னமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.